ஆதி காலத்தில் குலசாமியோட உருவங்கள் எப்படி இருக்கும்? அது என்னங்க உருவங்கள்? தெய்வம்னா அப்பயும் ஒரே மாதிரி தானே இருக்கும், இப்பயும் ஒரே மாதிரி தானே இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இருந்தாலும் ஆதி காலத்தில் அந்த குலதெய்வத்தோட உருவத்தை எப்படி நமக்கு காட்டி கொடுத்துச்சு? இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் சொல்லுவாங்க, அந்த காலத்தில் பேசுகிற சாமியெல்லாம் இந்த காலத்தில் பேசலப்பா, துடியாக பேசலப்பா, என்னன்னு தெரியல அப்படி சொல்லுவாங்க. நடக்கிறத அவ்வளவுதான் அருள் வாக்கெல்லாம் நல்லா சொல்லுவாங்க, உடனுக்கு உடனே நடக்கும். இப்போ அந்த காலத்து மாதிரி இந்த காலத்தில் இல்லைன்னு சொல்லுவாங்க, சொல்கிறாங்கல்ல. அதுக்காக இந்த பதிவை இன்னைக்கு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, ஆதி காலத்தில் தெய்வங்களோட உருவங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஆண் தெய்வம் பெண் தெய்வம். சரி, ஆண் தெய்வத்தை ஃபஸ்ட்டு பேசுவோம். ஆண் தெய்வம் தெரிஞ்சதை தான் நான் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நானாக இட்டு கட்டி ஏதோ ஒரு வடிவமைச்சு நான் சொல்ல ஆசைப்படலை. தெரிஞ்சது கண்ணில் ஹார்ட்னதை தான் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரு அறுபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அம்மாவுக்கு ஒரு கனவு. அந்த அம்மாவுக்கு சாமி ஒரு ஆண் தெய்வம் எப்படி கனவுல காட்டுது அப்படின்னா, ஒரு பெரியவர் ஒரு பெரியவர் என்ன பண்ணுறாரு, அவர் வந்து ஒரே ஒரு துண்டு, ஒரே ஒரு துண்டுனா வேட்டி, அந்த வேட்டியை ஒரு முந்திய கீழே விட்டு ஒரு முந்திய ஏற்றி கட்டியிருக்காரு. இப்போ ஒரு வெள்ளை வேட்டி கட்டியிருக்காங்க அப்படின்னா, அந்த வெள்ளை வேட்டி வெள்ளை வேட்டியை கட்டி ஒரு முந்திய கீழே இறக்கி விட்டு ஒரு முந்திய மேலே கட்டி கையில் ஒரு தண்டாயத்தை வச்சு ஒரு காட்சி கொடுக்குறாரு. அப்போ அவருடைய உருவம் எப்படி இருந்திருக்கு? ஒரே ஒரு வேட்டி மட்டும்தான் கட்டியிருக்காரு. அந்த ஒரு முந்திய ஏற்றி கட்டியிருக்காரு. இதில் என்ன புதுமை அப்படின்னா, அந்த முந்திய அவர் ஏன் ஏற்றி கட்டணும்? ஒரு முந்தியை மட்டும் எதுக்கு எடுத்து மேலே ஏற்றி கட்டணும்? ஏன்? தெய்வம் விரும்பும். அது தெய்வம், தெய்வத்தோட உருவம் அப்படி இருக்குங்கிறதுக்காக அதை சொல்கிறேன். அதே மாதிரி இன்னொரு கனவு. எப்படி கனவு? ஒரு நல்ல ஒரு கருத்த உடம்புக்காரரு, கருத்த மேனி அழகன்னு சொல்லுவோம்ல, ஒரு சில நேரங்கள்லாம் கருப்பசாமி அம்சங்களை வடி அழகா வர்ணிப்பாங்க. கருத்த மேனி மேனி அழக, கனத்த உடம்பழக, கோண கொண்டழக, கொடிமுத்து பல்லழக, ஒய்யார சிரிப்பழக, வான் விளக்கும் பார்வை அழக, எட்டு திசைகளை கட்டி காக்கும் பேரழக அப்படின்னு எண்ணற்ற வர்ணிப்போட தெய்வங்களை வர்ணிப்பாங்கல்ல. அதே மாதிரி ஒருத்தர் என்ன பண்றாரு, நல்லா கருத்த உடம்புக்காரரு, கனத்த உடம்புக்காரரு, கொஞ்சம் வளர்த்தியானவர். அவர் என்ன பண்றாரு, தலையில ஒரே ஒரு உருமா கட்டியிருக்காரு. உருமா கட்டியிருக்காருன்னா எப்படி உருமா அப்படின்னா, உருமால நிறைய விதமா கட்டுவாங்க. நெத்தியிலிருந்து நெத்தியில மட்டும் கட்டி அந்த குஞ்சத்தை இடது பக்கம் தொங்க விட்டுருக்காரு.
இது அதே சமயம் கீழே வேட்டி, சட்டை ஓடலை. ஆண் தெய்வங்கள் பெரும்பாலும் ஆதி காலத்தை தெரிகிற தெய்வங்களுக்கு உடம்புல சட்டை இல்லை. அதை நீங்க புரிஞ்சுக்கிறணும். ஏன் ஒரு சில ஆலயங்கள்ல போன உடனே ஆண்கள் எல்லாமே சட்டையை அவுத்து தான் கோவிலுக்குள்ள போகணும்? காரணம் என்ன? அந்த தெய்வத்துக்கு கொடுக்கிற மரியாதையும் அதே சமயம் அந்த தெய்வம் விரும்புறதும் அதுதான். அதனாலதான் தெய்வங்களே ஆதி காலத்துல கண்ணில் காட்டும் போது சட்டை இல்லாம துண்டு, அதே சமயம் இடுப்புல வேட்டி. சரிங்க, அந்த கருத்த உடம்புல என்ன பண்றாரு, வேட்டியை கட்டி வேட்டியை மடிச்சு கட்டியிருக்காரு. ஒரு விவசாயி எப்படி நிலத்துல வேலை செய்வாரு, நல்லா வேட்டியை நல்லா மடிச்சு கட்டி நல்லா நெத்தியில துண்டை கட்டி எப்படி வேலை வைப்பாங்க, அதே மாதிரி அவருக்கு அந்த உருவத்தை காட்டி அவருடைய உடம்பு சலசலசலன்னு வேர்க்கிற மாதிரி ஏதோ ஒரு தவறான நிகழ்வு அந்த சாமி கண்ணில் காட்டுது, அதுக்கு அந்த உருவத்தை காட்டி கொடுக்குது. இதே மாதிரியான உருவம் இன்னொருத்தருக்கு. சரிங்க, இது இல்லாம இன்னொருத்தர் சாமியாவே, எப்படி தெய்வமாவே ஒருத்தர் ஒரு சின்ன கருப்பை காட்சி கொடுக்குறாரு. எப்படி காட்சி கொடுக்குறாரு? கையில இந்த கும்பா இருக்கு பார்த்தீங்களா, தீர்த்த கும்பா, ஒரு சின்ன குடம், பால் குடம், அதுல நல்லா நிறைய விபூதியை அள்ளி கையில வச்சு, அந்த காலத்துல அந்த அரசங்கள், இந்த ராஜராஜ சோழன்ல அந்த அரசங்க அரசங்கள் கட்டுவாங்க பாத்தீங்களா, அந்த பட்டுல மஞ்சப்பட்டு சிவப்பு பட்டுல அந்த பெண்கள் மாதிரி அந்த எப்படி சொல்றதுன்னா அந்த சுருக்கு பிடிச்சி அப்படி நடக்கும்போது, அந்த செருப்பு போட்டு நடக்கும்போது அந்த கால்ல இருந்து மேலே வரைக்கும் ரொம்ப அழகா இருக்கும். அது மாதிரியான ஒரு உடையோட துண்டை வந்து ஒரு துண்டை எப்படி போட்டிருக்காரு அப்படின்னா, பெண்கள் சால்வை போடுவாங்க பாத்தீங்களா, அதே மாதிரி ஒரு துண்டை எடுத்து சால்வை மாதிரி போட்டு கையில நல்லா அந்த அந்த விபூதி கும்பாவை கை நிறையா கொண்டு வந்துட்டு நல்லா கோண கொண்டை போட்டு நல்லா பட்டை அடிச்சு நல்லா முறுக்கு மீசையோட நல்லா கோபமா உக்கிரமா வராரு. இதுவும் ஒரு காட்சி. அப்ப இது எல்லாமே ஆண்கள். அதே மாதிரி சிறு குழந்தைகளை சிறு குழந்தைகளை ஆடை இல்லாம காட்டுறது, சிறு குழந்தைகளை ஏதாவது ஆபரணங்களோட, அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா காலில் தண்டை போட்டு காட்டுறது, அதே சமயம் கழுத்துல ஏதாவது ஒரு மாலை போட்டு காட்டுறது, சிறு குழந்தை வேட்டி கட்டி அப்படி காட்டுறது, இது மாதிரியான உருவங்கள் அப்பையும் காட்டும் இப்பையும் காட்டிக்கிட்டு இருக்கு. சரிங்க, இதெல்லாம் ஆண்களுக்கு. பெண்களுக்கு வருவோம். பெண்கள்னாலே சிறு குழந்தை தெய்வங்கள், சிறுமி தெய்வங்கள், அதே சமயம் இள வயசு தெய்வங்கள், அதே சமயம் பெரிய தெய்வங்கள், மூத்த தெய்வங்கள் இருக்கு. பெண்கள் வரும்போது முத முதல்ல எதை சொல்லணும்னா கண்டாங்கி சேலைங்க, கையில குழந்தை, தலையில கூட காலுல தண்டை செவக்க செவக்க வெத்தலை, நெற்றி நிறையா குங்குமம், கோண கொண்ட அப்படி மாதிரி அந்த அம்மா கை நிறைய வளைவி, நல்ல சிரிப்பு, முகத்துல ஒரு நல்ல வெளிச்சம், இது மாதிரி காட்டும். யாரா? பெண் தெய்வங்களை, மூத்த தெய்வங்கள். அதெல்லாம் அந்த உருவம் ஏன் அப்படி காட்டுது? ஏன் கூடையோட காட்டுது? அந்த கூடைங்கிறது அந்த குடும்பத்துல இருக்கிற எல்லா மக்களையும் எப்படி காத்து வருதோ அதே மாதிரி அந்த கூடையானது பஞ்சார கூடையோட அந்த பெண்களை காட்டி கொடுக்கும். சரிங்க, இது ஒரு பெண் தெய்வம். இது இல்லாம சுமங்கலி தெய்வங்களை ஒரு பெண்மணி நல்லா அழகா ஒரு மஞ்ச சேலை கட்டி அந்த தாலி இருக்கு பார்த்தீங்களா, அந்த தாலி அந்த தாலியில நல்லா அழகா மல்லிகை பூ வச்சு குங்குமம் வச்சு நெத்தி நிறைய பொட்டு வச்சு மேலே அந்த தலையில வைப்பாங்கல்ல பெண்கள், அந்த குங்குமத்தோட சுமங்கலி தெய்வமா கை நிறைய வளைவி போட்டு பெண்களை காட்டும். இது இல்லாம சிறுமி சின்ன பாவாடை, சின்ன சட்டை, ஒரு கழுத்துல ஒரு சின்ன ஏதாவது ஒரு நெக்லஸ்ஸு, ஒரு மூக்குத்தி, அதே சமயம் காலில் கொலுசு, இது போன்றும் காட்டி கொடுக்கும். அதாவதுங்க, இது இல்லாம பாமர ஒரு ஏழை தெய்வம், எதையுமே எதிர்பார்க்காத தெய்வம், வெறும் ஒரு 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 சாதாரணமான சேலை கட்டி எளிமையான தெய்வங்களையும் காட்டும். இது இல்லாம அக்காதங்க தெய்வம், இளவரசி தெய்வம், தாய் மக தெய்வம் அப்படிங்கிற மாதிரி அந்த தெய்வங்களை சேர்த்து இணைச்சு காட்டும். யார? பெண்களை. இது இல்லாம ரொம்ப உக்கிரமான காளி மாதிரி தெய்வங்கள்லாம் பயங்கரமா அதனுடைய வடிவத்தை காட்டி கொடுக்கும். எப்படி? பத்து கையோட பத்து கையோட கோபமா அக்கினி கிரீடத்தோட அந்த ஒவ்வொரு அந்த பத்து கைகளோட ஆயுதங்களோட கூட ஒரு கணம் காட்டி கொடுக்கும். தெய்வமாவே உருவத்தை முழுக்க காட்டி கொடுக்கும். அதே சமயம் அதனுடைய வாகனம் சிங்க வாகனத்தோட, அதே சமயம் ஆண்கள் தெய்வங்களுக்கு அந்த குதிரை வாகனத்தோட, யானை வாகனத்தோட, இது போன்ற அதனுடைய துணை தெய்வங்கள், அதனுடைய வாகனங்கள் நாய், அன்ன பறவை, நாகம், இது போன்ற அந்த தெய்வங்களோட வாகனங்களோடலாம் காட்சி கொடுக்கும். இதெல்லாம் வந்து ஆதி காலத்தில் நடந்தது, இப்பயும் காட்டி கொடுக்குது. ஆனா அதனுடைய அந்த எண்ணிக்கை இப்போ கொஞ்சம் குறைவா இருக்கோ ஒரு சில நேரம் ஒரு சில இடங்கள்ல அப்படிங்கிறதுனால தான் இன்னைக்கு இதை நான் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இந்த பதிவின் மூலியமா நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஆதி காலத்துல இது போன்று காட்டிய அந்த உருவங்கள் இப்ப ஏன் காட்டல ஒரு சில இடங்கள்ல அப்படின்னா, நாம ஆதி காலத்துல நம்ம முன்னோர்கள் வழிபட்டு வந்த அந்த முறையை நாம இப்ப சரியா கையாண்டிருக்க மாட்டோம். நம்மளுடைய முன்னோர்கள் துடியா எப்படி இருந்து வணங்கி வந்தாங்களோ அதே மாதிரி இப்ப நாம வணங்கி வந்தோம்னா, இப்ப இல்ல, முத முதல்ல மனிதன் பிறக்கும் முன்பு ஒவ்வொரு குலதெய்வ கும்பு அங்கே அந்த தொப்புள் கொடி உருவாக கணத்தில் எப்படி அந்த தெய்வங்கள் அவங்களுக்கு காட்சி கொடுத்துச்சோ அதே மாதிரியான காட்சி இப்பயும் கொடுக்கும். நாம கடைப்பிடிக்கிற விரதத்தை பொறுத்து இருக்கு, நாம அந்த தெய்வத்தை வணங்குற விதத்துல இருக்கு, நாம அந்த தெய்வத்தை எந்த அளவு உயர்வா வச்சிருக்கோம். எங்க தெய்வத்துக்கு மேல என்னையா வேணும், என் சாமி இருக்கியா மலை போல அப்படின்னு நாம வைக்கிற அந்த நம்பிக்கையில அந்த உருவங்கள் நமக்கு தெரியும். அதனால அன்பர்களுக்கு இது போன்ற ஒரு சில இடங்கள்ல தெரியல அப்படின்னா துடியா விரதம் முடிங்க, கடுமையா அந்த தெய்வத்தை மனசுல நினைங்க, சுத்தபத்தமா ஒரு சில நாட்கள் நீங்க வந்தீங்க அப்படின்னா அவ்வளவு சீக்கிரம் சாமி தெய்வத்தை கண்ணில் காட்டாது. ஆனா தேவைன்னு வரும்போது நம்மளை காக்க எத்தனை உருவத்தையும் நமக்கு காட்டி கொடுக்கும், நம்மளுக்காக காட்டி கொடுக்கும். நம்ம பிள்ளைய நாம தான்டா காக்கணும்னு நம்ம குலதெய்வம் அதனுடைய உருவத்தை காட்டி கொடுக்கும். பெற்ற தாயா காட்டும், தந்தையா காட்டும், தமையனா காட்டும், தன்னுடைய கணவனா காட்டும், மனைவியா காட்டும், பெத்த பிள்ளையா கூட காட்டும். அதனால உடன் பங்காளியா காட்டும், எண்ணற்ற வடிவில் காட்டும் அது ஒரு உருவத்தை. அதனால அன்பர்கள் எல்லாரும் கவலையே வேணாம், நல்லா துடிய விரதம் இருங்க. உங்க சாமியை உங்க முன்னோர்கள் பார்த்த மாதிரியான உருவங்களை நீங்களும் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.